இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: மனமாறுங்கள், விண்ணரசு பணிக்காக. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் மூன்றாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் இரண்டு முக்கிய மைய கருத்துக்களை கொண்டுள்ளன. முதலாவது, இருளில் தவித்த இஸ்ராயல் மக்களின் மீட்பராக தன் மகன் இயேசுவை ஒளிர செய்கின்றார் இறை தந்தை. இரண்டாவதாக, அந்த இயேசு என்னும் மீட்பரை உலகெங்கும் எடுத்து செல்லும் பணியாளர்களாய் ஒளிர்ந்திட நமக்கும் அழைப்பு விடுக்கின்றார். தன்னலம் அறவே இல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்க இறைமகன் இயேசு உலகிற்கு வந்தார். அவர் இறையாட்சி என்ற இயக்கத்தை உருவாக்க மேற்கொண்ட முதல் முயற்சிகளை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்கிறது. இயேசு தன் பணிவாழ்வின் தொடக்கத்தில் கூறிய முதல் வார்த்தைகள், மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. இந்த வார்த்தைகளை தொடர்ந்து இயேசு செய்த முதல் பணி தன் பின்னே வரும்படி ஒரு சில மீனவர்களை அழைத்ததுதான். மனமாறுவதும் இயேசுவை பின்தொடர்வதும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. இயேசு மீது கொண்ட ஆழமான ஈடுபாட்டால் அவரை பின் செல்ல நாம் ஆரம்பித்தால் மாற்றங்கள், மனமாற்றங்கள், வாழ்வின் அடிப்படை மாற்றங்கள் எளிதில் உருவாகும். தங்கள் வாழ்வின் அடிப்படைகளாக மீன்பிடிக்கும் தொழில், தங்கள் படகுகள், தங்கள் தந்தை என்று அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு இயேசுவை பின் சென்ற சீடர்கள் வாழ்வு முற்றிலும் மாறியதை போல் நமது வாழ்வும் இயேசுவின் மீது கொண்ட ஈடுபாட்டால் முற்றிலும் மாற அவரை பின்தொடர முயல்வோம். மனமாற்றம் ஒரு புதிய வாழ்வுக்காக நம்மை அழைத்து செல்கின்றது. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்விலே பல்வேறு தவறுகளால் நாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தவறுகளிலிருந்து முழுமையான விடுதலை பெற வேண்டும். கடவுளின் பார்வை பெற வேண்டும். கடவுளின் திருவுளம் அறிந்து செயல்படுத்த வேண்டும். மனமாற வேண்டும் என்றால் மனித சிந்தனை நன்னெறிக்கு ஏற்ப அமைய வேண்டும். சிந்தனை நலமாக மாறும்போது அதிலிருந்து பிறக்கின்ற செயல் நலமாக இருக்கும். செயல் நலமாகும்போது அது பிறருக்கு நலம் பயக்கும்.
மனம் உள்ளிருந்து செயலாற்றும் சக்தி. எனவே மனம் மாறும்போது நம்மில் உள்ளார்ந்த மாற்றம் ஏற்படும். உள்ளத்தில் புத்துணர்ச்சி ஏற்பட வேண்டும். உள்ளம் கடவுளிடம் திரும்ப வேண்டும். நாம் மனம் மாறினால் கடவுளின் ஆட்சியில் பங்கேற்க கடவுள் நமக்கு அருள்வார். பேதுரும் அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இயேசுவை பின்பற்றினார்கள். மக்கள் கூட்டம் பெருந்திரளாய் பின்தொடர்ந்தார்கள். பின்பற்றுவதும் பின்தொடர்வதும் தனக்காக வாழாமல் தான் பின்பற்றும் அல்லது தொடரும் இயேசுக்காக வாழ்வது என்றும் உட்பொருளை கொண்டுள்ளது. ஆகவே பிறருக்காக வாழும் வாழ்க்கை ஒரு தனி மனித வாழ்க்கை அல்ல, மாறாக குழும வாழ்வு என்னும் உட்பொருளை தன்னுள் அடக்கியுள்ளது. இயேசுவை பின்பற்றுவோர் பின்தொடர்வோர்கள் குழும வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். இக்குழும வாழ்வு தன்னையும் சொந்த பந்தத்தையும் சொத்து சுகத்தையும் தியாகம் செய்ய வேண்டும். ஆண்டவரையும் அயலானையும் முன்னிலைப்படுத்தி குழுமமாக வாழ இப்பின்தொடர்தல் வலியுறுத்துகிறது. மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்தை இறைவாக்கினர் எசாயாவின் அறைகூவலின் நிறைவேற்றுவதாக பார்க்கிறார். காரிருள் வாழ்ந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவி நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. அன்பார்ந்தவர்களே, இன்று இரண்டாவது வாசகத்தில் பவுல் கொரிந்து நகர திருஅவையில் காணப்பட்டுள்ள பிரிவினை செயல்கள் மத்தியில் ஒத்த கருத்துடையவர்களாய் இருங்கள் என்று கெஞ்சி கேட்கின்றார். இன்று நாம் வாழும் உலகிலும் பல்வேறு பிரிவினைகள் காணப்படுகின்றன. இந்த நிலையெல்லாம் மாற்றம் பெற வேண்டும். இயேசுவின் இறையாட்சி பணியை செயல்படுத்துகின்ற ஒவ்வொருவரும் ஒற்றுமையை தங்களுடைய இதயத்தில் பதித்து வாழ்வாக்க வேண்டும். பிறர் மத்தியிலும் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னுடைய வாழ்வும் பணியும் இயேசுவின் வாழ்வும் பணியும் போல அமைந்திருக்கின்றனவா? பரந்த மனநிலையோடு இயேசுவின் பணியை பலதரப்பட்ட மக்கள் மத்தியில் வழங்குகின்றேனா? இணைந்து இறைவனது பணி செய்வதை விரும்பி பலரை உருவாக்குகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களுடைய வாழ்வும் பணியும் இயேசுவின் வாழ்வோடு தொடர்பு கொண்டு அவரது வாழ்வும் பணியும் போல் அமைந்திடவும், பரந்த மனநிலையோடு இயேசுவின் பணி பலதரப்பட்ட மக்கள் மத்தியில் வழங்கவும், இணைந்து இறைவனது பணி மனமகிழ்ச்சியோடு செய்ய பலரை உருவாக்கவும் வரம் தாரும். ஆமீன்.